பண்டைய காலத்தில் ஒரு அசுரன் இருந்தான். அவன் பெயர் அந்தகன். அவன் மிகவும் வலிமையானவன். ஒரு நாள் அவன் கடுமையாக தவம் செய்தான். பிரம்மன் தோன்றி அவனுக்கு ஒரு வரம் கொடுத்தார். அந்த வரம் என்னவென்றால், உன்னை உன் தந்தை தவிர யாரும் கொல்ல முடியாது என்றார். அந்தகன் மகிழ்ச்சியாகினான். அவன் யாருடைய மகனெனில் சிவபெருமான்தான். ஆனால் அந்தகன் அதை பற்றி கவலைப்படவில்லை. என்னை யாரும் கொல்ல முடியாது என்று பெருமை கொண்டு உலகத்தில் எல்லோரையும் சிதைத்தான். மனிதர்கள், முனிவர்கள், தேவர்கள் அனைவரும் அவனால் துன்பப்பட்டார்கள். அவர்கள் சிவபெருமானிடம் சென்று, இந்த அசுரனை நீங்கள் மட்டும்தான் தடுக்க முடியும் என்று கெஞ்சினர். சிவபெருமான் ஒரு விசித்திரமான உருவம் எடுத்தார். அதுவே சதாசிவ மூர்த்தி. 5 முகங்களும் 12 கைகளும் கொண்ட அந்த உருவம் மிகுந்த ஒளி கொண்டது. அந்தகனை எதிர்த்துப் போராடி இறுதியில் ஒரே ஒரு காலால் அவனை அடக்கினார். அந்தகன் வலியால் வேதனைப்பட்டு பின்னால் உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டான். சிவபெருமான் அவனை மன்னித்து நல்வழிக்கு திருப்பினார்.